அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது சித்தர்களோட பாடல்களை புரிஞ்சு கொள்றதுக்கு நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். சித்தர்களோட பாடல்கள் நம்ம புத்தகமா வாங்கி படிக்கும்போது நமக்கு நிறைய வார்த்தைகள் புரியறதில்ல. அந்த பாடல்கள் எவ்வளவு டைம் படிச்சா நமக்கு அது அர்த்தம் புரியறதில்ல. அதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி இந்த பகுதியில பார்க்கலாம். பொதுவாகவே சித்தர்களோட பாடல்கள் நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கு சரியான வழி எதுன்னு கேட்டீங்கன்னா ஓலைச்சுவடியை படிச்சு பழகிறது தான். தஞ்சாவூர்ல ஓலைச்சுவடி படிக்கிறதுக்கு சொல்லியும் கொடுத்துட்டு இருக்காங்க தஞ்சை சரபோஜி மகால்ல. நீங்க அங்க கூட போய் பழகலாம். இல்ல எங்களுக்கு அதெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறவங்க இப்ப நான் சொல்லக்கூடிய பாயிண்ட்ஸ் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதுக்கு தகுந்ததை இதை பயன்படுத்தி நீங்க படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு எண்பது பர்சன்டேஜ் உங்களுக்கு அந்த பாடலோட அர்த்தம் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். அதுல முதலாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, பொதுவா சித்தர்களோட பாடல்கள் எதுகை மோனையில தான் உங்களுக்கு அதிகமா இருக்கும். அதாவது நம்ம டி ராஜேந்தர் பேசுவார் இல்லைங்களா, அந்த மாதிரி எதுகை மோனையோட தான் சித்தர்கள் ஒரு பாட்டை ஆரம்பிச்சிருப்பாங்க. அதனால அந்த எதுகை மோனை எதுன்றதை நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே போதும், உங்களுக்கு அந்த பாடல்கள் நல்லா புரிஞ்சுக்க ஆரம்பிக்க முடியும். அதுக்கு நீங்க ஒரு ஆறாவது ஏழாவது அந்த ரேஞ்சில் உள்ள தமிழ் புக்ஸை வாங்கி நீங்க படிக்க ஆரம்பிச்சீங்க, அதாவது ஸ்கூல் குழந்தைங்களோட தமிழ் புக்கை வாங்கி படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு சித்தர்களோட பாடல் புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் ஈஸியா ஆரம்பிக்கும். அடுத்தது வந்து கேட்டீங்கன்னா, சித்தர்கள் வந்து ஒரு வார்த்தை அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா அவங்க ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்கன்னா அதுதான் ஒரு முழுமையான முழுமை பெற்ற வார்த்தை அப்படின்னு நம்ம நினைக்கிற ரொம்ப தப்பான விஷயம். ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்க முன்னாடி உள்ள ஒரு வார்த்தையோட ஒரு ஒரு லெட்டரை வந்து இதோட ஆட் பண்ணியிருப்பாங்க, இல்ல இந்த வார்த்தைக்கான லெட்டரை அடுத்த வேர்டோட ஆட் பண்ணி விட்டுருப்பாங்க. அதனால அதை வந்து சரியா புரிஞ்சுக்க நம்ம தெரிஞ்சுட்டா நம்மளால வந்து பாத்தீங்கன்னா அந்த பாடல்களோட அர்த்தம் இன்னும் சுலபமா புரிஞ்சுக்க முடியும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சித்தருக்குமே ஒவ்வொரு ஃபார்மட் இருக்கும். அந்த ஃபார்மட்டை வச்சுதான் அவங்க வந்து பாட ஆரம்பிப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க கோரக்கர் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி இப்ப கோரக்கர் சந்திரரேகை அப்படிங்கிற அந்த ஒரு புக்கை நீங்க படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு முழுக்க முழுக்கவே திருநீற்று பச்சலை பத்தி அதை வச்சுதான் அந்த பா புக்கே முழுசா உங்களுக்கு எழுதியிருப்பாங்க. அதுக்கு வந்து நிறைய இடத்துல ஒவ்வொரு விதமான பேர்கள் கொடுத்திருப்பாரு அவரு. ஆனா அது அத்தனையுமே திருநீற்று பச்சலை குறிக்கிறதா மட்டும்தான் இருக்குமே. அதனால அது என்ன ஃபார்மேட் அப்படிங்கறது நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மட்டும் போதும், உங்களுக்கு உங்களுக்கு அந்த புத்தகத்தையே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா முழுசா புரிஞ்சுக்க முடியும். உங்களுக்கு அந்த சித்தரோட ஃபார்மேட், அதாவது ஒவ்வொரு புக்குக்குமே கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லைட்டா மாறினாலுமே அது பொதுவா உங்களுக்கு இருக்கும். அந்த சித்தரோட ஃபார்மேட் உங்களுக்கு என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியல அப்படின்னு இருந்துச்சுன்னா நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா ஒரு சித்தரோட குரு யாருன்னு பார்க்கணும். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் வந்து எல்லாத்துக்கும் குரு வந்து நந்தீஸ்வரர், அவரோட புத்தகத்தை நம்ம படிச்சுட்டு அவரோட ஃபார்மேட் தெரிஞ்சு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிடும் அப்படி பார்க்காதீங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா pogar எடுத்துட்டீங்கன்னா அவருக்கு வந்து அகத்தியரோட சாயல்கள் கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதே மாதிரி நீங்க அகத்தியர் எடுத்துட்டீங்கனாலும் அவருக்கு வந்து போகரோட சாயல் வரும். அகத்தியரோட சீடர் தான் pogar. ஆனா இருந்தாலும் அகத்தியரோட பாடல்லையும் போகரோட சாயல் வரும். போகரோட மாணாக்களையும் அகத்தியர் வந்து அவருக்கு சொல்லி கொடுத்ததா ஒரு நிறைய பாடல்கள் வரும். அதனால அதையும் நீங்க புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா இன்னும் உங்களுக்கு சுலபமா இருக்கும். அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், சித்தர்களோட புக்கை நம்ம படிக்கும்போது ஒரு பாடல் அப்படின்னா அதுக்காக டைட்டில் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா இப்ப நம்ம சுலபமா படிக்கிறதுக்காக அதுக்கான டைட்டில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த பாடலை மட்டுமே படிச்சுட்டு நம்ம அதை செய்யணும்னு நினைக்கிறது ரொம்ப முட்டாள்தனமான ஒரு விஷயம். காரணம் ஏன்னு கேட்டீங்கன்னா, சித்தர்கள் ஒரு புத்தகம்னு எடுத்துட்டீங்கன்னா அந்த புத்தகத்துல ஒவ்வொரு பாடலும் இன்னொரு பாடலோட ஒரு லிங்க் ஆயிருக்கும். அந்த லிங்கை வந்து நீங்க என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் உங்களுக்கு இதுல புரியுமே. காரணம் ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சில இடத்துல ரசம்னே சொல்லியிருப்பாங்க. நம்ம வந்து ஓகே ரசம்னா பாதரசம் தான் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டு நம்ம பாதரசத்தை பயன்படுத்தக்கூடாது. காரணம் ஏன்னு கேட்டீங்கன்னா, அவங்க வேற ஏதாவது ஒரு வேதியியல் வினை புரிஞ்சு அதுல இருந்து ஒரு விதமான ரசம் எடுத்திருப்பாங்க. அந்த ரசமும் இந்த ரசமும் ஒண்ணுன்னு நம்ம நினைச்சிட்டு பாதரசத்தை ஊத்திட்டு எனக்கு வரல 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 நம்ம நினைக்க கூடாது. சில இடத்துல சித்தர்கள் ரத்தம்னு சொல்லியிருப்பாங்க. நம்மளும் சரி ரத்தத்தை தான் கொடுக்குற மாட்டிருக்கு, மனுஷ ரத்தம் மிருக ரத்தம் அப்படியே யோசிக்க கூடாது. ஒருவேளை அது நாதபிந்தான் கூட இருக்கலாம். அதனால அந்த பாடல்களை நீங்க வந்து பாத்தீங்கன்னா எடுத்தோடனே இப்படி புரிஞ்சுக்க வேணாம். இன்னும் சில சில இது எடுத்துட்டீங்கன்னா வெண்ணெயை கலந்துக்கணும்னு சொல்லுவாங்க. நீங்க உடனே போய் பசுமாட்டோட வெண்ணெய் இல்ல எருமாட்டோட வெண்ணெயில எடுத்துட்டு கொடுத்துட்டு எங்களுக்கு இதுக்கு நடக்கல அப்படின்னு நினைச்சீங்கனாலும் உங்களுக்கு முட்டாள்தனம். அதுக்கு முன்னாடி உள்ள பாடல்களை எடுத்து பாருங்க. அந்த ஃபுல் பகுதி படிக்கும் போதுதான் அது என்ன வெண்ணெய், அதாவது வெண்ணெய் மாதிரி இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா இதை பாக்குறதுக்கு வந்து அது பாதரசமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மணி ஆகிறதுக்கு முன்னாடி பாக்குறதுக்கு வெண்ணெய் பக்குவத்துலதான் உங்களுக்கு இருக்குமே. அதை நீங்க கையில எடுத்து தொட்டு பார்க்கும்போது மணி ஆகிற டைம்ல அது வந்து வெண்ணெய் மாதிரி இருக்கும். அதனால அது வந்து வெண்ணெய்ன்னு சொல்லுவாங்க. அதுக்காக நம்ம கொண்டு போய் பாதரசத்தை கொண்டு போய் வெண்ணெயில போட்டுட்டு கூடாது. அதனால அது என்ன நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டா உங்களுக்கு கரெக்டா இருக்கும். அடுத்தது இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு புத்தகம் நீங்க எடுக்கிறீங்க, அந்த புத்தகத்தை நீங்க புரிஞ்சுக்கணும்னா முதல்ல காப்பு பாடலை நல்லா மனப்பாடம் பண்ணுங்க. எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க காப்பு பாடலுங்க ஜஸ்ட் இறை வணக்கம் மட்டும்தான், அவரோட குருவை வாழ்த்த அவங்க குரு கிட்ட வேண்டிக்கிறார் இந்த புக்கு நல்லா வரணும், மற்ற தெய்வங்களை வேண்டி இந்த கா எங்களுக்கு வந்து இந்த புக்கு நல்லா வரணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுதான் கிடையாது. காப்பு பாடல்ல ஒவ்வொரு சித்தருமே ஒரு சின்ன ரகசியத்தை ஒளிச்சு வச்சிருப்பாரு. அந்த ரகசியத்தை நீங்க காப்பு பாடலை ஒண்ணுக்கு பத்து தடவை நீங்க படிக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் புரிய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் ஒன்னாவது பாடல் ரெண்டாவது பாடல் நீங்க படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த புத்தகத்துல உள்ள விஷயங்கள் ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிடும். பொதுவா எனக்கு எந்த ஒரு நாலேஜுமே இல்லைன்னு நினைக்கிறவங்க கூட காப்பு பாடலை ஒரு பத்து தடவை படிச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ள பாடல்களை கம்பல்சரி எந்த ஒரு பாட்டையுமே ஸ்கிப் பண்ணாம படிச்சுட்டு வந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு புரியும். இப்ப pogar ஏழாயிரம்ங்கிற புக் வந்து எல்லாருக்கிட்டையுமே கிடைக்கும். ஆனா pogar ஏழாயிரத்துல எவ்வளவோ முக்கியமான விஷயங்களா இருக்கு. நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா அது புரியறது இல்லை. காரணம் ஏன்னா யாருமே காப்பு பாடல் படிக்க மாட்டேங்கிறாங்க. அந்த காப்பு பாடல் படிச்சீங்கன்னாவே pogar ஏ pogar ஏழாயிரம் புக்கை வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிப்டி பர்சன்ட் படிச்சு முடிச்ச மாதிரி அர்த்தம். அதனால காப்பு பாடல் படிச்சுட்டு எந்த ஒரு பாடலையுமே ஸ்கிப் பண்ணாம படிச்சுட்டு வந்துட்டு இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு அந்த புத்தகம் புரிஞ்சுக்க முடியும்.
ஏழாயிரம் பாடல் pogar கொடுத்திருக்காரு அப்படின்னா அந்த ஏழாயிரம் பாடல்ல எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு, எத்தனையோ தந்திரங்கள் இருக்கு, மந்திரங்கள் இருக்கு. இன்னும் சொல்ல போனா நீங்க வந்து பாத்தீங்கன்னா pogar பன்னெண்டாயிரத்துல வந்து கப்பல் செய்யறது முதல் கொண்டு அவர் கொடுத்திருக்காரு. விநாயகரோட சமாதில இருந்து எல்லாமே கொடுத்திருக்காரு. ஆனா அத்தனைக்குமே நீங்க pogar ஏழாயிரம் படிச்சு முடிச்சா மட்டும்தான் உங்களால முடியும். அதனால காப்பு பாடல்ல இருந்து படிச்சுட்டு வாங்க. அதுக்கு அடுத்தது பேச்சு வழக்கு மொழிகள், அதே மாதிரி இடைச்சொற்கள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இருக்கும். காரணம் ஏன்னா நம்ம அதாவது சித்தர்கள் வந்து எதையுமே மறைக்கணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருந்திருக்காது. ஏன்னா மறைக்கணும்னு நினைச்சிருந்தாங்கன்னா அவங்க நிச்சயமா அதை எழுதி வச்சுட்டே போயிருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் வந்தவங்க அதை வச்சு தப்பான வழிகளுக்கு பயன்படுத்த ஆரம்பிச்சவங்க தனக்கு ஒரு விஷயம் தெரியும் அப்படின்னா அது அடுத்தவனுக்கு வந்து முழுசா போய் சேரக்கூடாதுன்னு நினைப்பாங்க. எவனா இருந்தாலும் எனக்கு கீழே தான் இருக்கணுங்கிற எண்ணத்துல அந்த சித்தர்கள் எழுதுன மாதிரியே இவங்களே சில வார்த்தைகளை அதுக்குள்ள சொல்லி வச்சிருப்பாங்க. அதாவது ஒரு பாடல்ல ரெண்டு விதமான கெமிக்கலை கலக்கணும்னு ஒரு சொல்லியிருந்தாங்கன்னா இவங்க மூணாவதா ஒரு கெமிக்கலை ஒண்ணு சொல்லியிருப்பாங்க. நம்மளும் அந்த மூணு கெமிக்கலை பாடல்ல இருக்கு, நம்ம கலந்து பார்த்துட்டு நமக்கு வரல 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 நம்ம நினைச்சிட்டு இருந்தோம்னா கண்டிப்பா அது வராது. அதனால அந்த இடைச்சொல்கள் என்ன நம்ம புரிஞ்சுக்க ஆரம்பிக்கணும். இடைச்சொல்கள் புரிஞ்சுக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக அந்த முழு புத்தகத்தையுமே நீங்க படிச்சா மட்டும்தான் அந்த இடைச்சொல்கள் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கவே முடியும். இன்னும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இப்ப க- கருவூரார் மாந்திரிகம் அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்கு. இப்ப ரீசெண்டா வரக்கூடிய கருவூரார் மாந்திரிக புத்தகத்துக்கும் எயிட்டீன் எயிட்டி எயிட்ல வந்த கருவூரார் மாந்திரிக புக்கு ரெண்டுமே நான் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கோம். அதை எடுத்து நீங்க படிச்சு பாருங்களேன். அதுல சில இடத்துல மந்திரங்கள் மாறும், அதுல கலக்கக்கூடிய பொருட்களே உங்களுக்கு மாற ஆரம்பிக்கும். அதனால நீங்க அந்த பாடல்களை நல்லா திரும்ப திரும்ப படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா என்னென்ன இடைச்சொல்கள் வந்திருக்குன்னு உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியும். காரணம் ஏன்னு கேட்டீங்கன்னா எல்லாருமே பேச்சு வழக்கில தான் கலப்பாங்க. இப்ப நான் பேசக்கூடிய தமிழ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம டூ தௌசண்ட் செவன்டீன்ல இருக்கோம். இந்த ஜென்ரேஷன் வந்து பேசுற தமிழுக்கும் இதை விட ஒரு பத்து வருஷம் ஒரு இருபது வருஷம் பேக்ல போனா அப்ப பேசுற தமிழுக்கு வித்தியாசம் இருக்கும். அதுல இருந்து ஒரு இருபது வருஷம் பேக்ல போனா அப்ப பேசுற தமிழுக்கு வித்தியாசம் இருக்கும். அதுல இருந்து ஒரு இருபது வருஷம் பேக்ல போனீங்கன்னா அப்ப பேசுற தமிழ் வித்தியாசம் இருக்கும். அதனால இந்த மாதிரி நீங்க பின்னாடி போய் பாத்தீங்கன்னா அந்த இடைச்சொற்கள் வார்த்தை என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும். இன்னும் சுலபமான வழி என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி தமிழ் எப்படி பேசியிருக்காங்க அப்படி நீங்க தெரிஞ்சுக்கிட்டா போதும். நம்மளோட ரொம்ப ரொம்ப பழைய தமிழ் படங்களை எடுத்து பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சுக்க முடியும். இப்ப தியாகராஜ பாகவதர் இருக்காரு, அவரோட காலத்துல எப்படிலாம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நீங்க பழைய தமிழ் படங்கள் எடுத்து பார்த்தாலும் ஓரளவுக்கு உங்களுக்கு சித்தர் பாடலை படிச்சுக்கிற புரிஞ்சுக்கிற அளவுக்கு நாலேஜ் இருக்கும். காரணம் ஏன்னா அதுல நிறைய உள்ள இடைச்சொற்கள் என்னென்னு நீங்க புரிஞ்சுக்க முடியும். அதுக்கப்புறம் ஒரு நூறு வருஷம் பழமையான தமிழ் புத்தகம் எதுவா இருந்தாலும் எடுத்து படிக்க ஆரம்பிங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த தமிழ் அந்த காலத்துல உள்ள தமிழ்ல போட்டிருப்பாங்க. அது ரொம்ப ரொம்ப உதவியா நமக்கு இருக்கும். அதுக்கடுத்து தமிழ்ல உள்ள ஒன்னு ரெண்டு வா எழுத்துக்கள் எப்படி எழுதுறாங்க, இப்ப கான் போட்டா ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். அதுல என்னென்ன நீங்க தெரிஞ்சுக்கிட்டாலும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா பாடல்களுக்கு நடுவுல வந்து பாத்தீங்கன்னா அவங்க காவு காவு இந்த மாதிரி போட்டுட்டு இருப்பாங்க. நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு ஏதோ மீனிங்கா இருக்குன்னு மண்டையை குழப்பிட்டு இருப்போம். ஆனா அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த அளவு அதுல போடணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால அதையும் சரியா புரிஞ்சுக்கோங்க.
அதுக்கடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்க சித்தரோட பாடல் படிக்கிறதுக்கு முன்னாடி மூலிகையோட நாலேஜ் உங்களுக்கு நல்லா வேணும். அதுக்கப்புறம் உபசாரம்னு சொல்லுவாங்க. அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு கலக்கக்கூடிய கெமிக்கல்ஸ், தனிமங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, அதோட பெயர்களை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க சித்தரோட பாடல்கள் கண்டிப்பா உங்களால புரிஞ்சுக்க முடியும். எனக்கு வந்து எல்லா மூலிகை பெயரும் தெரிஞ்சுக்க முடியாது, எல்லா தனிமங்கள் பெயரும் தெரிஞ்சுக்க முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உண்மையிலே யாருனாலும் அது முடியாத காரியம் தான். இப்ப இருக்க ஜென்ரேஷன்ஸ், நான் நான் பழைய ஆளுங்களை சொல்ல வரல, இல்ல பரம்பரை பரம்பரையா தொழிலா பண்ணிக்கிறவங்கள சொல்லிட்டு வரல. இப்ப உள்ளவங்க நமக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துலயும் இன்ஸ்டன்டா தேவைன்னு நினைக்கிறோம். அதனால நீங்க என்ன பண்ணீங்கன்னு கேட்டீங்கன்னா, தமிழ் மூலிகை அகராதின்னு ஒரு புத்தகம் வாங்கி வச்சுக்கோங்க. ரசவாத திங்ஸ் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு ரசவாதனே ஒரு புக் ஒன்று இருக்கு. அந்த ரெண்டு புத்தகமும் நீங்க கடையில வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சித்தரோட பாடல் படிக்கும்போது அதுல ஏதாவது ஒரு வார்த்தை வரும்போது நீங்க இதுல அதை தேடி பாத்தீங்கன்னா அந்த மூலிகைக்கு என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம், இல்ல தனிமைகள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். தமிழ் மூலிகை அகராதி எடுத்துட்டீங்கன்னா ஒரு மூலிகைக்கு கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு பேர் இருக்கும். அதாவது சித்தர்கள் காலத்துல என்ன பேர் சொல்லியிருப்பாங்க, நாட்டு வழக்குல என்னென்ன பெயர் சொல்லியிருப்பாங்க, இப்ப இருக்கிற காலத்துல என்னென்ன பெயர் சொல்லியிருப்பாங்க, ஒவ்வொரு ஊருக்கு என்னென்ன பெயர் சொல்லியிருப்பாங்கன்னு சொல்லி எல்லாமே சொல்லியிருப்பாங்க. இப்ப நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் முசுமுசுக்கைன்னு ஒரு மூலிகை ஒண்ணு இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா சித்தர்களோட பா பாடல்களை இரட்டை குரங்குன்னு சொல்லியிருப்பாங்க. நீங்க வந்து இரட்டை குரங்குன்னு ரெண்டு குரங்கு, அது என்னடா ரெண்டு குரங்குன்னு நீங்க ரொம்ப தேடி தேடி அலைஞ்சு அவங்களால அதுக்கான ஆன்சர் கண்டுபிடிக்கவே முடியாது. காரணம் ஏன்னு கேட்டீங்கன்னா சித்தர்கள் வந்து அவங்க அதை வந்து இப்ப ஒரு ஷார்ட்டா சொல்லியிருப்பாங்க. அவங்களோட அவங்க காலத்துல வந்து பாத்தீங்கன்னா முசு முசுக்கை வந்து இரட்டை குரங்குன்னு சொன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாம். அதனால இரட்டை குரங்குன்னு அவங்க சொல்லி வச்சிருப்பாங்க. அதனால நீங்க தமிழ் மூலிகை அகராதி எடுத்துட்டீங்கன்னா அதுல இரட்டை குரங்குனா முசு முசுக்கை அப்படின்னு சொல்லி அதோட பேர் கொடுத்திருப்பாங்க. அதனால அந்த விஷயங்களை நீங்க தெரிய தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சித்தர்களோட பாடல்களை கண்டிப்பா உங்களால புரிஞ்சுக்கவே முடியும். அதாவது நூறு சதவீதம் சித்தர்களோட பாடல்கள் நம்மளால புரிஞ்சுக்க முடியாட்டியுமே கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் புரிஞ்சுக்க ஆரம்பிப்பீங்க. எண்பது சதவீதம் நீங்க சித்தர்களோட பாடல்களை புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னாவே உங்களுக்கு சித்தரோட அருள் கிடைக்க ஆரம்பிச்சிரும். ரெண்டாவது, நீங்க சித்தர்களை புரிஞ்சுக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க அவங்க மேல உங்களுக்கு ஒரு மரியாதையே வர ஆரம்பிச்சிரும். அந்த மரியாதையை உங்களுக்கு வந்து அவங்க கிட்ட சீக்கிரமா கொண்டு போய் உங்களை சேர்த்தும். பிறகு அதுவே உங்களுக்கு நூறு சதவீதம் புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் அதுவே ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால ஒரு புத்தகம் எடுத்துனா முழு முழுசா படிக்க ஆரம்பிங்க, பொறுமையா படிங்க. ஒரு பாட்டை ஒண்ணுக்கு பத்து தடவை படிச்சு பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு அதுக்கான விளக்கம் கிடைக்கும். எந்த ஒரு பாடலையுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. இப்ப நான் சொன்ன இந்த பதினோரு பாயிண்ட்ஸுமே மைண்ட்ல வச்சுக்கோங்க. கண்டிப்பா இதை நீங்க மைண்ட்ல வச்சீங்கன்னா சித்தர்களோட பாடல்களோட முழு விளக்கத்தை உங்களால கண்டுபிடிக்க முடியும். மிக்க நன்றி.